ஒரு ஒட்டக வியாபாரி ஒரு நண்பருக்கு தன்னுடைய ஒட்டகத்தை விற்கிறாரு இப்ப வாங்கிட்டு வந்தவரு ஒட்டகத்தை தன்னுடைய வீட்டில் நிப்பாட்டி அந்த சேனைகள் எல்லாம் கலட்டி பார்த்தா உள்ளர சின்னதா ஒரு நவரத்தின பை அவருக்கு கிடைக்கிது எல்லா நண்பர்களும் இது இறைவன் உனக்கு கொடுத்த உன் வாழ்க்கையை முன்னேற்றத்துக்காக இறைவனா பார்த்து கொடுத்திருக்காரு நீ ஒட்டகம் வாங்கும் போதே அவருக்கு காசு கொடுத்துட்ட அதனால இந்த நவரத்தின பை உனக்கு தான் ஆனா இவர் கேட்கவே இல்லை நான் யாரிடம் வாங்கினேனோ அவரிடம்தான் சென்று மீண்டும் இதை கொடுப்பேன் என்று சொல்லி அந்த ஒட்டக வியாபாரியை தேடி கண்டுபிடித்து அவர் இடம் சென்று இந்த சிறிய நவரத்தின பையை அவர்கிட்ட ஒப்படைக்கிறார் ஒரு கண்ணீர் மல்க சொல்றாங்க நான் என் பொண்ணுக்கு திருமணம் பேசி வச்சிருந்தேன் அந்த திருமணத்துக்காகத்தான் நான் என்னுடைய ஒட்டகத்தையே வித்தேன் இந்த வச்சு வச்சுதான் அவளுக்கு திருமணம் பண்ணணும்னு நான் முடிவு எடுத்திருந்தேன் ஆனா இந்த நவரத்தின போய் தொலைஞ்ச உடனே இந்த திருமணமே நிற்கக்கூடிய தருவாயில இருந்தது நீங்கள் அல்லாவை போல் வந்து இந்த திருமணத்தை காப்பாற்றினீர்கள் நீங்கள் எனக்கு இறைவன் நான் உங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுறேன் என்ன பண்ணணும்னு இப்ப இந்த நவரத்தின பைய திரும்ப கொடுத்தவர் சொல்றாரு நான் உங்களிடம் கொடுப்பதற்கு முன்னாடியே அதுல ரெண்டு கற்களை நான் எடுத்துக்கொண்டேன்னு இப்போ அவர் எண்ணி பார்த்துட்டு சொல்றாரு எல்லா கற்களும் சரியாதானே இருக்கு ரெண்டு கற்களை எடுத்துக்கிட்டேன்னு சொல்றீங்களே ரெண்டு லாக்களும் சரியா இருக்கேன் இல்லை அந்த ரெண்டு கற்கள் என்ன தெரியுமா எனது நேர்மை எனது சுயமரியாதை என்கிற இரண்டு கற்களை எடுத்துக்கொண்டுதான் நான் உங்களிடம் கொடுத்தேன் அது நீங்கள் வைத்திருக்கிற நவரத்தினங்களை விட அதிகமான விலை மதிப்பு உள்ளதுன்னு இவர் சொன்னாராங்க நேர்மையாக இருப்பது முக்கியமல்ல சந்தர்ப்பம் கிடைத்தும் தவறு செய்யாமல் எவன் ஒருவன் நேர்மையாக இருக்கிறானோ அவன்தான் நேர்மையான